Hello guys, the first ஃப்ராஸ்டோட next episode வந்து பார்க்கலாம். எபிசோட்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இந்த எபிசோட் போகிறதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு, எடிட்டிங்ல கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. நம்ம நெக்ஸ்ட் எபிசோடு வந்து சீக்கிரமா வந்து போட்டுடலாம். நெக்ஸ்ட் வந்து ஃபைனல் எபிசோட் தான் பார்க்க போறோம். வேற என்ன ட்ராமா வேணுங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல வந்து சொல்லுங்க. நம்மளோட மெயின் சேனல்ல வந்து ஜீனி மீ மேக்ஸ் ஏ விஷுங்கிற ஒரு நியூ கொரியன் ட்ராமா வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்கலாம் போய் பாருங்க. வாங்க நம்ம இப்போ ட்ராமாக்குள்ள வந்து போயிடலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க லைக் பண்ணீங்கன்னா தான் மற்றவங்களுக்கு வந்துட்டு சஜஷன்ல வந்து காமிக்கும். நம்ம சேனல்லயும் இதே மாதிரி நிறைய டிராமாஸ் வந்து என்னால தொடர்ந்து போட முடியும். வாங்க எபிசோட்குள்ள வந்து போயிடலாம். ஸ்டார்டிங்கே வந்து நம்ம ஹீரோ வந்து நின்றுட்டு இருக்காரு. அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து சொல்றாங்க, நீ பேசாத ஹாஸ்பிட்டலுக்காச்சும் வந்து போயிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஹீரோ பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வர வெளியே வரும்போது தான் நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்டு வந்து மீட் பண்றாங்க. மீட் பண்ண அவர் சொல்றாரு, உனக்கும் வேஃபானுக்கு என்ன ப்ராப்ளம், நீ தான் அவளை வந்துட்டு ஊரை விட்டு துரத்தி விட்டுட்டியா அப்படின்னு சொல்லி அவர் திட்டுறாரு. ஹீரோ வந்து சொல்றாரு, நானே அவளை வந்து கிரேசியாட்டம் ஆறு மாசமா தேடிட்டு இருக்கேன், நீ வேற என்ன வெறுப்பேத்தாத அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே என்ன ப்ராப்ளமா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஹீரோ வந்து கேட்கிறாரு. எனக்கும் தெரியல, மேபி ஃபேமிலி ப்ராப்ளம் ஏதாச்சும் வந்து இருக்கலாம். ஒரு டைம் அவ சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன், அவங்க அங்கிள் வந்து சின்ன வயசுல அவளை ஏதோ அரெஸ்ட் பண்ணிருக்காரு போல, ஆனா அவ பெருசா எங்க கிட்ட ஃபேமிலி டீட்டெயில்ஸ் எதுவும் ஷேர் பண்ணிக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்ட் வந்து சொல்றாங்க. சொன்னோடனே நம்ம ஹீரோக்கு அப்பதான் ரியலைஸ் ஆயிடுது, உண் உண்மையாவே அவங்க அங்கிள் தான் இதுக்கு எல்லாத்துக்கும் ப்ராப்ளம்ங்கிறது நம்ம ஹீரோக்கு ரியலைஸ் ஆயிட்டு அவர் ஹாங்காங்க்கு வந்து கிளம்புறாரு. கிளம்பி அங்க போய் ஒரு ஹோட்டல்ல அவங்க தங்கி இருந்தாங்க போல. அந்த ஹோட்டல்ல போய் விசாரிக்கிறாரு. அந்த ரிசப்ஷனிஸ்ட் வந்து வேஃபான்ங்கிற பேர்ல எல்லாம் யாரும் இல்ல, அவங்களோட அடையாளம் ஏதாச்சும் சொல்லுங்கன்னு கேக்குறாங்க. உடனே போட்டோ காமிக்கிறாரு. ஓ, இது வேஃபான் கிடையாது, ஆனா உங்களோட சர்நேம் வந்துட்டு சாங்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னு உடனே நம்ம ஹீரோக்கு செம்ம ஷாக் ஆயிடுது. அந்த பொண்ணு இங்கதான் தங்கி இருந்துச்சு, ஆனா ரொம்ப சேடா இருக்கும், ஒழுங்கா சாப்பிடாது, ஒழுங்கா தூங்காது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த சைடு நம்ம ஹீரோயின் எல்லா இடத்துக்கும் போய் பாக்குறாங்க. ஹீரோயின் இருக்கிற இடத்து எல்லா இடத்துக்கும் போய் பாக்குறாங்க. பட் ஆனா நம்ம ஹீரோயினி தெரியறதே இல்ல, கிடைக்கிறதும் இல்ல. நம்ம ஹீரோ ஊருக்கு கிளம்பி வந்துடுறாரு போல. உடனே அவங்க ஃப்ரெண்ட் வந்து சொல்றாங்க, நீ இப்படி சோகமா உட்காந்துட்டு இருக்கிறதுனால அவ உனக்கு கிடைச்சிட போறாளா, மேபி அவ ஏதாச்சும் ஒர்க் கூட பண்ணிட்டு இருக்கலாம்ல, கொஞ்சம் டைம் கூட அவளே வந்துருவா அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே, உன்னோட தாத்தா பாட்டி கூட ஹாங்காங்ல தானே இருந்தாங்க, அவங்க மூலியமா ஏதாச்சும் கான்டாக்ட் பண்ண முடியுமான்னு ஹீரோ கேட்ட உடனே, சரி நம்ம தாத்தா பாட்டி கிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போய் அவங்க தாத்தா பாட்டி கிட்ட வந்து பேசுறாங்க. அவங்க நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரிஞ்ச எல்லா இடத்துலயும் நாங்க சொல்றோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோ கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. இந்த சைடு நம்ம ஹீரோயின் வந்து லாஸ்ட் எபிசோட்ல அவங்க ஃப்ரெண்ட் வந்து மீட் பண்ணாங்க இல்லையா, ஒரு டீ ஷாப்ல. அவங்க ஃப்ரெண்டு மூலியமா ஒரு டான்ஸ் கிளாஸ்ல வந்து சேர்ந்திருக்காங்க போல. குட்டி பசங்களுக்கு டான்ஸ் டீச்சரா வந்து சேர்ந்திருக்காங்க போல. அவரோட அகாடமி தான் போல.
அதுல வந்துட்டு அவரு உனக்கு ஓகே தானே எல்லாமே அப்படின்னு உடனே அவங்க ஓகே தான் சொல்லிட்டு அந்த குட்டி பசங்களுக்கு டான்ஸ் சொல்லி தர வேலையை வந்துட்டு இப்போதைக்கு வந்து செஞ்சுட்டு இருக்காங்க போல. இந்த சைடு நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டும் ஹீரோயினோட ஃப்ரெண்டும் வந்து ஹாங்காங்க்கு வந்து கிளம்புறாங்க. அப்ப ஹீரோ கிட்ட சொல்லாமா நம்ம அவளை தேடிதான் போறோம்னு சொல்லி கேக்குறாங்க. இல்ல இல்ல வேணாம், அவன் லாஸ்ட் டைமே ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் ஆயிட்டான், அதனால இந்த முறை அவங்க கிட்ட சொல்ல வேணாம், நம்ம அவளை கண்டுபிடிச்சிட்டு வேணா கால் பண்ணி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு ரெண்டு பேரும் வந்து வராங்க. ஹோட்டலுக்கு வந்த உடனே அவங்க ஃப்ரெண்ட் வந்து கேக்குறாங்க, அவங்க ரெண்டு பேரும் இப்ப லவ் பண்றாங்க இல்லையா, நீ இந்த இடத்துக்கு நிறைய வந்திருப்ப போல, உனக்கு நிறைய கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்திருக்கியா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டோடனே அவர் அப்படிலாம் கிடையாது, நான் யார் கூடயும் பெருசா கம்ஃபர்டபுளாலாம் இருந்தது கிடையாது, உன் கூட இருக்கும் போது மட்டும்தான் நான் கம்ஃபர்டபுளா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டு எப்படியாச்சும் நம்ம வந்து அவளை கண்டுபிடிச்சு கொடுத்தாகணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் மார்னிங் வந்துட்டு அவங்க போய் தெரிஞ்ச எல்லா ஸ்கூலு, அதுக்கப்புறம் காலேஜ், எங்க எங்க அவ ஒர்க் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா வச்சு எல்லா இடத்துலயும் வந்து சர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயின் வந்து டான்ஸ் கிளாஸ்ல வந்து குட்டி பசங்களுக்கு டான்ஸ் எல்லாம் வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு காலில் வந்து லைட்டா அடிபட்டு இருக்கு இல்லையா சின்ன வயசுல, அது வந்து லைட்டா வலிக்க ஆரம்பிச்சிருது போல. இந்த சைடு நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்டுக்கும் வந்து கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கு போல. அவங்க மூணு பேரும் உட்காந்து நம்ம ஹீரோயினி கிட்ட டீஸ் பண்ணிட்டு அப்படியே பேசிட்டு இருக்காங்க. அப்பதான் அவங்க கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து நம்ம ஹீரோயினி கிட்ட சொல்றாங்க, அவனுக்கும் டான்ஸுங்கிறது வந்து ஒரு ட்ரீமா இருந்துச்சு, ஆனா ஒரு டைம் அவனுக்கு ஆக்சிடென்ட் ஆகி காலில் வந்து அடிபட்டதுனால அவனால வந்துட்டு அதுல பெருசா எதுவும் சாதிக்க முடியல, அதனாலதான் டான்ஸ் ஃபீல்ட்ல இருக்கிற எல்லாருக்கும் அவன் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்ட் வந்து சொல்றாங்க. சொன்ன உடனே அவர் வெளியே வர்றாரு, என்னை பத்தி என்ன ரெண்டு பேரும் தப்பா பேசிட்டு இருக்கீங்களா அப்படின்னு. நாங்க எதுக்கு உன்னை பத்தி தப்பா பேச போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீனை கட் பண்ணி நம்ம ஹீரோயினி வெளியே நடந்து வந்துட்டு இருக்காங்க. பார்த்தா இவங்க ரெண்டு ஃப்ரெண்டும் நின்றுட்டு இருக்காங்க. உடனே இவங்க ஓடி போய் ஏ வேஃபான் அப்படின்னு சொல்லி ஹக் பண்றாங்க. ஹக் பண்ணோன்னே எப்படி நீ என்னை கண்டுபிடிச்ச அப்படின்னு உடனே இதுக்கெல்லாம் காரணம் இவன் தான் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவர் நான் தான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரிவா நம்ம சாப்பிட போலாம் அப்படின்னு உடனே இல்ல இல்ல எனக்கு ஒர்க் இருக்குது, நான் மெசேஜ் பண்றேன், நம்ம நாளைக்கா மீட் பண்ணலாம் ஓகேவா அப்படின்னு ஹீரோயினி சொன்னே இவங்க ரெண்டு பேரும் ஓகே அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினி வந்து மெசேஜ் பண்றாங்க, நாளைக்கு மத்தியானம் லஞ்சுக்கு வந்து நம்ம மீட் பண்ணலாம்னு சொல்லி மெசேஜ் பண்றாங்க. மெசேஜ் பண்ணிட்டு நம்ம ஹீரோயினி பழைய போனை வந்து எடுத்து பாக்குறாங்க. நம்ம ஹீரோ மெசேஜ் பண்ணிக்கிறது எல்லாமே நம்ம ஹீரோயின் வந்து பாக்குறாங்க. பார்த்துட்டு அவங்க அங்கிளும் வந்து மெசேஜ் பண்ணிருக்காரு, நீ எங்க போனாலும் நான் சும்மா விட மாட்டேன், ஆறு மாசமா போய் ஒளிஞ்சிட்டு இருக்கியான்னு ஒரு மெசேஜ் பண்ண உடனே ஹீரோயினி வந்துட்டு நான் ஒளிஞ்சின்லாம் ஒன்றும் இல்லை, ஒளிஞ்சிருக்கிற ஆள் வந்து நீ தான், நான் கிடையாது, நான் ஹாங்காங்ல தான் இருக்கேன், முடிஞ்சா வந்து என்னை கண்டுபிடிச்சிக்கோ அப்படின்னு ஹீரோயினி வந்து மெசேஜ் பண்றாங்க. மெசேஜ் பண்ணிட்டு நம்ம ஹீரோயினோட ஒரு வாய்ஸ் ஓவர் வருது, நம்ம என்னதான் வந்து ஒதுங்கி ஒதுங்கி போனாலும் நம்மளுக்கு பாசமா இருக்கிறவங்க மட்டும்தான் வந்து ஹர்ட் ஆகுறாங்களே தவிர்த்து இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து திருந்தவே மாட்டாங்க, இதுக்காக நான் எதுக்கு ஒளியணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயினோட வாய்ஸ் ஓவர் வருது. இந்த சைடு நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்டும் ஹீரோட ஃப்ரெண்டும் பேசிட்டு இருக்காங்க. சாங்யாங்க்கு நம்ம பேச சொல்லிடலாமா, நம்ம அவளை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்ட்டு. இல்ல அவளுக்கு ஏதாச்சும் வந்து ரீசன் இருக்கும், நம்ம இப்போதைக்கு சொல்ல வேணாம் அப்படின்னு ஹீரோயினோட ஃப்ரெண்ட் வந்து சொல்றாங்க. ஆனா அவன் வந்துட்டு ரொம்ப கோவமா இருக்கிறானே, நம்ம சொல்லினா இன்னும் கோச்சுக்குவான் அப்படின்னு சொல்லி ஹீரோட ஃப்ரெண்ட் சொல்லும் போது, பாத்துக்கலாம் அவளே சொல்லுவா, நீ சைலண்டா இரு அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் வந்து பேசிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் வந்து அவங்க சாப்பிடறதுக்கு வந்து வந்திருக்காங்க. நம்ம ஹீரோயினி வந்து வராங்க. வந்த உடனே கேக்குறாங்க, சாங்யாங் கிட்ட நீ சொல்லிட்டியா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஹீரோயினி இல்ல நானே சொல்லிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஆர்டர் பண்றதுக்காக எழுந்து போயிடுறாங்க. உடனே நம்ம ஹீரோயினி வந்து ஹீரோக்கு வந்து கால் பண்றாங்க. கால் பண்ண உடனே ஹீரோ வந்து அட்டன் பண்றாரு. அட்டன் பண்ண உடனே அவர் அப்படியே சைலண்டாவே இருக்கிறாரு. ஹீரோயினி எப்படி இருக்கிற அப்படின்னு கேட்டோடனே, ரொம்ப நாளா தூங்காத கிரேசியா நான் சுத்திட்டு இருக்கேன் அப்படின்னு ஹீரோ வந்து சொல்றாரு. ஹீரோயினி நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி ஹீரோயினி கேக்குறாங்க. நம்ம ஹீரோ சைலண்டாவே அந்த சீன்ல வந்துட்டு அப்படியே அமைதியா நம்ம ஹீரோ வந்து இருக்கிறாரு. அடுத்த நாள் வந்துட்டு நம்ம ஹீரோயினி வந்து அந்த குட்டி பசங்களுக்கு வந்து காம்படிஷன் டே போல, அதுக்காக குட்டி பசங்களுக்குலாம் வந்து ரெடி பண்ணி விட்டுட்டு இருக்காங்க. அந்த காம்படிஷனுக்கு வந்துட்டு கரெக்டா டான்ஸ் ப்ராக்டிஸ்லாம் வந்து கடைசி டைம்ல ரிஹர்சல் எல்லாம் பார்ப்பாங்களா, அந்த மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ வந்து வராரு போல. உடனே நம்ம ஹீரோட ஃப்ரெண்டும் ஹீரோயினோட ஃப்ரெண்டும் வந்துட்டு உள்ள வந்து நம்ம ஹீரோ வந்து அமுச்சு விடுறாங்க. அவர் வந்துட்டு உள்ள வந்து வராரு. உள்ள வந்த உடனே நம்ம ஹீரோயினி தான் வந்து அந்த குட்டி பசங்களுக்கு டான்ஸ் வந்துட்டு பக்கத்துல நின்னு, குட்டி பசங்கன்னா நம்ம சொல்லி கொடுக்கணும் இல்லையா, அந்த மாதிரி பக்கத்துல நின்னு நம்ம ஹீரோயினி ஸ்டேஜ் பக்கத்துல சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ நம்ம ஹீரோயினி பார்த்தோன்னே செம்ம எமோஷனல். அவர் வந்து அப்படியே சேர்ல உட்காந்துட்டு நம்ம ஹீரோயினியே வந்து பாத்துட்டு இருக்காரு. நம்ம ஹீரோயினி டான்ஸ் ஆன விஷயம்லாம் அவருக்கு வந்து ஞாபகம் வருது. பக்கத்துல வந்து நம்ம ஹீரோயினோட இப்ப இருக்காங்க இல்லையா ஃப்ரெண்ட், அவங்க ரெண்டு பேரும் உட்காந்துட்டு இருக்காங்க. ஒருவேளை இதுதான் சாங்யாங்கா, ரொம்ப ஹேண்ட்ஸமா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட சொன்னோடனே அவரு ஆமா ஆமா ஹேண்ட்ஸமா தான் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. அப்படியே அந்த டான்ஸ் ப்ரோக்ராம் முடிஞ்சோடனே நம்ம ஹீரோ வெளியே நின்னுட்டு இருக்காரு. நம்ம ஹீரோயினி நம்ம ஹீரோ பார்த்தோன்னே கடகடன்னு உள்ள போயிடுறாங்க. ஹீரோவும் உள்ள போறாரு. உள்ள போயிட்டு நம்ம ஹீரோயினி கிட்ட பேசுறதுக்காக உள்ள போறாரு. உடனே ஹீரோயினி எப்படி இருக்கிற, இவ்வளவு சீக்கிரம் ஃபிளைட் வந்து வந்துருச்சா அப்படின்னு ஹீரோ ஆமா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உனக்கு என்ன ஆச்சு கால்ல அப்படின்னா, அது ஒண்ணும் இல்ல, அடிபட்டுச்சு, வேற ஒன்னும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு சொல்லி ஹீரோயினி வந்து சொல்றாங்க. ரெண்டு பேரும் அப்படியே வந்து கேஷுவலா பேசாத கொஞ்சம் எம்பாரஸ்டா வந்து பேசிட்டு இருக்காங்க. ஹீரோயினி சொல்றாங்க, இந்த பசங்க வந்து இன்னைக்கு எந்த அவார்டும் ஜெயிக்கல, ஆனாலும் கொஞ்சம் ஹாப்பியா இருக்கிறாங்க அப்படின்னு. ஹீரோ நானும் தான் ஹாப்பியா இருக்கிறேன் உன்னை பார்த்தது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி அப்படிக்கா கூப்பிட்டு அவர் அப்படியே ஹக் பண்றாரு. வெளியே இருந்து இவங்க குட்டி பசங்க அவங்க ஃப்ரெண்ட்லாம் வந்து பாக்குறாங்க. அந்த சீனை வந்து கட் பண்ணோடனே நம்ம ஹீரோ ஹீரோயினும் பேசிட்டு நடந்து வந்துட்டு இருக்காங்க. அப்ப ஹீரோயின் வந்து சொல்றாங்க, என்னை மன்னிச்சிடு, நான் வந்து உன்னை வந்து பாதியில விட்டுட்டு வந்திருக்க கூடாது அப்படின்னு உடனே ஹீரோ சொல்றாரு, எனக்காக நீ விட்டுட்டு வந்தே, என் மேல ரொம்ப கன்சர்ன் இருக்கிற மாதிரி நடிக்காத அப்படின்னு உடனே ஹீரோயினி உண்மையாவே நான் உனக்காக தான் விட்டுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே ஹீரோ வந்து இனிமேல் அந்த மாதிரி விட்டுட்டு வராத, ஏன்னா நான் உன்னை லவ் பண்றேன் அப்படின்னு சொல்லி ஹீரோ வந்து சொல்றாரு. சொல்லிட்டு அப்படியே ரெண்டு பேரும் பேசிட்டு ரூமுக்கு வந்து வராங்க.
ரூம்க்கு வந்து வந்த உடனே நம்ம ஹீரோயினி தான் அந்த ரூம் வந்து புக் பண்றாங்க போல. புக் பண்ண உடனே நம்ம ஹீரோயினி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வராங்க. ஹீரோ உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காலுக்கு வந்து மருந்து போட்டு விடுறாரு. ஹீரோயினி இந்த மருந்து எப்போ வாங்கின அப்படின்னா, நீ குளிச்சுட்டு இருக்கும் போது தான் போய் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து சொல்றாரு. சொல்லிட்டு அவங்களுக்கு மருந்து வந்து போட்டு விடுறாங்க. அப்பதான் நம்ம ஹீரோயினி வந்து பழைய பிளாஷ்பேக் சீன் வந்து சொல்றாங்க. ஆக்சுவலா நான் எதுக்காக இந்த இடத்துல வந்தேன், என்னோட அங்கிள் வந்துட்டு சின்ன வயசுல இருந்தே என்னை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டே இருந்தாரு. அப்போ வந்துட்டு என்னால தப்பிக்கவே முடியல, ஒருத்தர் கூட என் பக்கத்துல வந்து நிக்கவே கிடையாது. இதை நான் உன்கிட்ட அப்பவே சொல்லணும்னு நினைச்சேன், ஆனா என்னால சொல்ல முடியல அப்படின்னு சொல்லி ஹீரோயினி சொன்னோன்னே ஹீரோ பக்கத்துல உட்காந்துட்டு அவங்கள கன்சோல் பண்றாரு. ஆனா ஹீரோயினி வந்து அழுந்துட்டே வந்து சொல்றாங்க, யாருமே எங்க அம்மா கூட என் பக்கத்துல நிக்கல, உண்மையாவே நான் உன் கூட காலேஜ் படிக்கணும்னு தான் ஆசைப்பட்டேன். ஆனா வந்துட்டு என்னால வந்துட்டு அந்த இடத்துல இருந்து படிக்கவே முடியல, அங்கிருந்து எங்கேயாச்சும் ஓடிடணும்னு தோணுச்சு, அதனாலதான் நான் வந்து அங்கிருந்து போயிட்டேன். மத்தபடி நான் உன்கிட்ட பொய் சொல்லல, நான் உன்னை ஹர்ட் பண்ணிட்டேன், சாரி அப்படின்னு சொல்லி ஹீரோயின் வந்து சொல்றாங்க. ஹீரோ வந்துட்டு அப்படிலாம் பேசாத, நான் தான் உன்னை புரிஞ்சிருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ வந்து சொல்றாரு. ஆக்சுவலா நம்ம ஹீரோ நம்ம ஹீரோயினை தேட போன இடத்துல எல்லா இடத்துலயும் பார்த்திருக்காரு போல. அவங்க தங்கி இருந்த ரூம், அவங்களோட டைரி இதெல்லாம் நம்ம ஹீரோ அப்படியே பிளாஷ்பேக்ல வந்து யோசிச்சு பாக்குறாரு. நம்ம ஹீரோயினி நான் உனக்கு டிசர்விங்கே கிடையாது அப்படின்னு சொல்லி எழுந்து போய் நிக்கிறாங்க. ஹீரோ அப்படி சொல்லாத, இத்தனை வருஷத்துல நான் யார் கூடயும் டேட் பண்ணதில்ல, நீ தான் என்னோட பெஸ்ட் ஆப்ஷனு, அதனால இன்னொரு முறை அந்த வார்த்தையை சொல்லாத அப்படின்னு சொல்லி ஹீரோ வந்து சொல்றாரு. வேற என்ன என்கிட்ட சொல்லணும் சொல்லு அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்டோன்னே ஹீரோயினி அப்படிலாம் கிடையாது, என்னோட ப்ராமிஸை நான் வந்து பிரேக் பண்ணிட்டேன், சாரி, இனிமேல் நான் வந்து உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன், ஓகேவா அப்படின்னு சொல்லி ஹீரோயினி வந்து சொன்ன உடனே ஹீரோ சரி விடு, நீ வந்து கரெக்டா தான் இருந்திருக்க, நீ வந்து ரொம்ப போல்டா இருந்திருக்க, நீ ஒரு சன் மாதிரி இருந்திருக்க, இந்த மாதிரிதான் பொண்ணுங்க வந்து இருக்கணும், அதனால நீ கில்ட்டா ஃபீல் பண்ணாத, அவன் தான் கில்ட்டா ஃபீல் பண்ணும், இன்னொரு முறை வந்துட்டு நீ இந்த மாதிரி எந்த இடத்தையும் விட்டு போவாத, அவன் தான் அதுக்காக நினைச்சு ஒளியணுமே தவிர்த்து நீ ஒளியக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ வந்து நம்ம ஹீரோயினை வந்து ஹக் பண்றாங்க. ஹக் பண்ணிட்டு நம்ம ஹீரோயினி அழுவுறதை பார்த்துட்டு உடனே நம்ம ஹீரோ வந்து டீஸ் பண்றாரு. அப்போ என்னை ஃபர்ஸ்ட்ல இருந்தே நீ சேஸ் பண்ணிட்டு தான் இருந்திருக்க, ஆனா ஒண்ணும் தெரியாத மாதிரி வந்துட்டு என்கிட்ட திமிர் காமிச்சிட்டு இருந்திருக்கல்ல அப்படின்னு சொல்லி ஹீரோ அப்படியே டீஸ் பண்றாரு. ஹீரோயினி அப்படிலாம் இல்ல, நீ தானே என்ன ஃபர்ஸ்ட் லவ் பண்ண அப்படின்னு ஹீரோ அப்போ உனக்கு என்ன பிடிக்கல அதானே உண்மை அப்படின்னு ஹீரோயினி அப்படிலாம் கிடையாது அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோக்கு அடிபட்டிருக்கதை நம்ம ஹீரோயினி பாக்குறாங்க. இது என்ன அடிபட்டிருக்கு, இது எப்ப அடிபட்டுச்சுன்னா ஹீரோ அதெல்லாம் இல்ல நான் கீழே விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்லி திரும்பி பாக்குறாரு. அப்படியே ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தோன்னே நம்ம ஹீரோ வந்து கிஸ் பண்றாரு. அந்த இடத்துல ரொமான்டிக் சீன் காமிக்கிறாங்க. ஹீரோயினி எதுக்காக ஸ்டாப் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே ஹீரோ உடனே நம்ம ஹீரோயினி வந்து டீஸ் பண்றாரு. ஓ நீ இதுக்காக தான் ஒரே ஒரு ரூம் வந்து புக் பண்ணியா, இதுல ரெண்டு ரெண்டு பெட் போட்டிருக்கிறது சும்மா என்னை ஏமாத்துறதுக்காக அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்றாரு. ஹீரோயினே அப்படி கம்முனே இருக்கிறாங்க. சரி நான் போய் குளிச்சுட்டு வரேன் அப்படின்னு ஹீரோ சொன்னோடனே ஹீரோயினே அப்ப நான் வெயிட் பண்ணட்டா அப்படின்னு ஹீரோ எதுக்காக நீ வெயிட் பண்ண போற அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயினை மறுபடியும் வந்து டீஸ் பண்றாங்க. அந்த இடத்துலயே நம்மளுக்கு ஒரு ரொமான்டிக் சீன் தான் வந்து காமிக்கிறாங்க.
அடுத்த நாள் மார்னிங் வந்துட்டு நம்ம ஹீரோ ஹீரோயின் எல்லாம் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட உட்காந்து அந்த குட்டி பசங்க கிட்ட உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அவங்க சொல்றாங்க, நான் இந்த வேலையை விட்டு போக போறேன், என்னோட வீட்டுக்கு வந்து போக போறேன், சடனா சொன்னதுக்கு சாரி அப்படின்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொன்னோடனே, பரவாயில்ல இந்த டைம்ல வந்துட்டு எங்களுக்கு இவ்வளோ ஃப்ரெண்ட் ஆனதுக்கு ரொம்ப thanks அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அந்த குட்டி பசங்களாம் வந்து நம்ம ஹீரோயினி கூட போட்டோ எடுக்கணும்னு சொல்லி எல்லா போட்டோ வந்து எடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயின் இப்போதைக்கு தங்கிட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த வீட்டுக்கு வந்து போய் எல்லாத்தையும் வந்து பேக் பண்றாங்க. ஹீரோ சொல்றாரு, இந்த வீடும் உனக்கு பிடிக்காதுன்னு நீ தங்கிட்டு இருந்த அப்படின்னு உடனே ஹீரோயினி வேற என்ன பண்றது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி ஓகே நான் பேக் பண்றேன் இரு உன் கூட அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு நம்ம ஹீரோ ஹீரோயினியும் அவங்களோட வீட்டுக்கே வந்து வந்துடுறாங்க. நம்ம ஹீரோயினி அவங்க ஃப்ரெண்டை மீட் பண்ணி வந்து பேசுறாங்க. எனக்கு வந்து மறுபடியும் ஜாபுக்கே வரணும் போல இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க கோ ஒர்க்கர் இருந்தாங்க இல்லையா, அவங்க கூட வந்து நம்ம ஹீரோயினி பேசிட்டு வீட்டுக்கு வந்து வராங்க. வீட்டுக்கு வந்தோடனே ஹீரோ கிட்ட சொல்றாங்க, நான் என்னோட கோ ஒர்க்கரை மீட் பண்ணேன், நாங்க நிறைய மெமரிஸை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி ஹீரோயினி சொன்னே ஹீரோ சொல்றாரு, உனக்கு அந்த வேலை ரொம்ப பிடிச்சிருக்கா அப்படின்னு உடனே ஹீரோயினி ஆமா நான் மறுபடியும் போலான்னு இருக்கிறேன் அப்படின்னு உடனே ஹீரோ பரவாயில்ல உனக்கு பிடிச்சிருந்தா நீ போ, நான் உனக்காக சப்போர்ட் பண்றேன் எப்பவுமே அப்படின்னு ஹீரோ சொன்னேன். நம்ம ஹீரோயினி கிட்ட வந்து உட்காந்துட்டு, நீ இன்னைக்கு ரொம்ப ஹேண்ட்ஸமா இருக்கிற தெரியுமா அப்படின்னு ஹீரோ அதை கத்தியே சொல்லலாமே அப்படின்னு ஹீரோ கேட்ட உடனே ஹீரோயினி வந்து சிரிக்கிறாங்க. சிரிச்சுட்டு ஹீரோ சொல்றாரு, நீயும் இன்னைக்கு ஃபேரி மாதிரியே இருக்கிற அப்படின்னு உடனே ஹீரோயினி வந்து சிரிக்கிறாங்க. ரெண்டு பேரும் வந்து டைம் வந்து ஒன்னா ஸ்பெண்ட் பண்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினி வந்து டாக்டர் வந்து மீட் பண்றாங்க. டாக்டர் கிட்ட அந்த ஸ்லீப் வாக் பத்தி மறுபடியும் பேசுறாங்க. நான் இப்போ கொஞ்ச நாளா வந்துட்டு எனக்கு ஸ்லீப் வாக் வந்து வரதில்லைன்னு நினைக்கிறேன் டாக்டர், நான் ஸ்ட்ரெஸ்ஸை ஹேண்டில் பண்ண கத்துக்கிறேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு அவங்க சம் மெடிசன்ஸ் வந்து எழுதி கொடுத்துறாங்க. நம்ம ஹீரோயினி ரிப்போர்ட்டராகவே மறுபடியும் வந்து ஜாப்லயும் வந்து ஜாயின் பண்ணிடுற சீன் தான் காமிக்கிறாங்க. இந்த சைடு நம்ம ஹீரோயினி வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயினிக்கு வந்துட்டு மறுபடியும் ஒரு அவுட்டோர் ஷூட்டிங் வந்து இருக்குது போல. அவங்க வந்து கிளம்புறாங்க. கிளம்பும் போது அந்த இடத்துல வந்து ஒருத்தரை வந்து மீட் பண்றாங்க. அதாவது அவங்க ஒரு போலீஸ் உமனா இருக்கிறாங்க. அவங்க தான் வந்து சின்ன வயசுல நம்ம ஹீரோயினி வளர்ந்தவங்க போல. அவங்க ஃப்ரெண்டு ஃப்ரெண்டோட அம்மா போல. ஃப்ரெண்டோட அம்மாவை மீட் பண்றாங்க. அவங்க நீ இவ்வளவு பெருசா வளர்ந்துட்ட, ரிப்போர்ட்டரா வேற இருக்கிறியா, உன்னை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்ம ஹீரோயினி கிட்ட வந்துட்டு நல்லா பேசுறாங்க. இந்த ஷார்ட்ஸ்ல எல்லாம் காமிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஷார்ட் சீன் வந்து நம்மளுக்கு காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோ ஹீரோயினும் அந்த நைட் வந்து ஸ்பெண்ட் பண்ணாங்க. ஸ்பெண்ட் பண்ணிட்டு நம்ம ஹீரோயினி கண்ணாடி அந்த நின்றுட்டு இருக்காங்க. ஹீரோ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்ன உடனே இந்த லவ் பைட்ஸை வந்து அழிக்கிறதுக்காக பாத்துட்டு இருக்கேன் அப்படின்னு உடனே ஹீரோ அப்ப நீ என்னதான் பிளேம் பண்ற அப்படின்னு உடனே ஹீரோயினி அப்படிலாம் கிடையாது, இது யாருக்கும் தெரியாத மறைக்கணும் அவ்வளவுதான் அப்படின்னு ஹீரோயினி வந்து சொன்னோடனே நான் ரொம்ப ஃபேர் பர்சன் பா, நீ வேணா என்ன கிஸ் பண்ணிக்கோ அப்படின்னு ஹீரோ சொல்றாரு. ஹீரோயினி நீ கிளம்புறியா, உனக்கு ஒர்க் இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே ஹீரோ வந்துட்டு எனக்கு இங்க என்ன ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உண்மையா நீ கிஸ் பண்ண மாட்டியா அப்படின்னு ஹீரோயினி வந்து சிரிக்கிறாங்க. அந்த சீனை வந்து நம்மளுக்கு அழகா வந்துட்டு காமிக்கிறாங்க.
இந்த சைடு நம்ம ஹீரோயினி வந்துட்டு அந்த அவுட்டோர் ஷூட்டிங் வந்திருந்தாங்க இல்லையா, அந்த இடத்துல அவங்க ஃப்ரெண்டு வந்து மீட் பண்றாங்க. ஆக்சுவலா அவங்க ஆன்ட்டியோட பையனோட ஒய்ஃப் போல. அவங்க வந்துட்டு நம்ம ஹீரோயினி கிட்ட ஒரு பிளாஷ்பேக் சீன் வந்து சொல்றாங்க. ஆக்சுவலா அவங்க அங்கிள்னால அவங்களும் வந்து கஷ்டப்பட்டிருக்காங்க போல. அங்கிள் இவங்க கிட்டயும் வந்து தப்பா நடந்திருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பிளாஷ்பேக் சீன் தான் நம்மளுக்கு காமிக்கிறாங்க. அவர் வந்துட்டு நம்ம ஹீரோயினி கேட்டு அவங்க கிட்டயும் வந்து தப்பா நடந்துக்கிற சீன் தான் காமிக்கிறாங்க. அவங்க எப்படியோ ஒன்று தப்பிச்சிடுறாங்க. இன்னொரு டைம் அதே மாதிரி அவர் தப்பா நடந்துக்கு வரும்போது அவங்க ஆன்ட்டி வந்திருக்காங்க. ஆனா அவங்க ஆன்ட்டி வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீ போலீஸ் எல்லாம் போவாத, நம்ம குடும்ப மானமே வந்து போயிடும், நான் அவங்க கிட்ட பேசி புரிய வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து வெளியே போயிருக்காங்க. இவங்க வந்து ரொம்ப ஷாக்ல இருந்தவங்க அவங்க என்ன பேசுறாங்கன்னு கேட்டிருக்காங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, வேஃபானதான் ஆல்ரெடி இந்த மாதிரி பண்ணிட்ட, இப்ப இவகிட்ட எதுக்காக இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கா, அறிவு இல்லையா உனக்கு, ஜெயில போய் உட்காந்துக்கணும்னு ஆசையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆன்ட்டி வந்துட்டு அந்த அங்கிளை வந்து திட்டுறது வந்து இவங்க வீடியோ எடுத்து வச்சுக்கிறாங்க போல. எடுத்து அதை ரிப்போர்ட்டும் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. உடனே ஹீரோயினி சொல்றாங்க, நீ ரொம்ப தான் பிரேவ் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே, பின்ன நீயும் இந்த மாதிரி கஷ்டப்பட்டிருக்கங்கிறத அவங்க பேசும்போது எனக்கு வந்து தெரிஞ்சுச்சு, நான் உன் கூடவே இருந்தேன் ஆனா அதை நான் கவனிக்காத விட்டுட்டேன், சாரி அப்படின்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்டு வந்து சொல்றாங்க. சொல்லிட்டு நான் என்ன மாதிரி இன்னொரு ஒரு பொண்ணு இந்த விஷயத்துல பாதிக்கப்படக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் ரிப்போர்ட் பண்ண வீடியோ எடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த சீனை வந்து கட் பண்ணி நம்ம ஹீரோயின் வந்து வீட்டுக்கு வந்து வராங்க. வீட்டுக்கு வந்து அதாவது ஹோட்டலோட ரூம், அதாவது இப்போ அவுட்டோர் ஷூட்டிங்ல தானே இருக்காங்க. ஹோட்டல் ரூம்ல வந்து வந்தோடனே நம்ம ஹீரோ கால் பண்ணி, இந்த மாதிரி நான் இன்னைக்கு என்னோட ஃப்ரெண்டு வந்து மீட் பண்ணேன், அவ நிறைய விஷயம் வந்து சொன்னா அப்படின்னு சொல்லி ஹீரோயினி வந்து சொல்றாங்க. போலீஸ் உமனையும் நம்ம ஹீரோயினி வந்து சொல்றாங்க ஹீரோ கிட்ட, அவங்க தான் வந்து சின்ன வயசுல எனக்கு கொஞ்ச நாள் பாத்துக்கினாங்க, எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும், அவங்கள நான் இன்னைக்கு மீட் பண்ணேன் அப்படின்னு சொல்லி ஹீரோயினி சொல்றாங்க. ஹீரோ சரி ஓகே ஒரு நாள் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்கள மீட் பண்ணலாம் அப்படின்னு ஹீரோ சொன்ன உடனே ஹீரோயினி அவங்க பொண்ணு வந்துட்டு யாரோ ஒரு பையனை டேட் பண்ணிட்டு இருக்கா, அவ வந்துட்டு சீக்கிரமா மேரேஜ் பண்ணிப்பான்னு நினைக்கிறேன், அப்ப நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா போலாம் அப்படின்னு ஹீரோயினி வந்து சொன்னே. ஹீரோ அப்ப நீ எனக்கு இன்ட்டு கொடுக்குற அப்படின்னு, நான் என்ன இன்ட்டு கொடுத்தேன் அப்படின்னா, உன்னோட பர்த்டே வேற இப்போ வரப்போகுது இல்ல அப்படின்னு ஹீரோ வந்து சொல்லி அப்படியே ரெண்டு பேரும் வந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த சீனை வந்து கட் பண்ணி நம்ம ஹீரோயின் வந்து அவங்க ஸ்கூல் படிக்கும் போது ஏதோ ஒரு ஃப்ரெண்டு இருந்திருக்காங்க போல. ஆக்சுவலா ஏதோ வேலை விஷயமா தான் அவங்க ஃப்ரெண்டை மீட் பண்றதுக்காக வந்து போறாங்க. பார்த்தா அவங்க ஃப்ரெண்டு வந்து இறந்துட்டு இருக்காங்க. அவங்க அப்பா வந்து அவங்க ஃப்ரெண்ட் எப்படி இறந்தாங்கன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த சீனை வந்து கட் பண்ண உடனே இந்த சைடு வந்துட்டு நம்ம ஹீரோயின் வந்து ஹீரோக்கு வந்து கால் பண்ணி சொல்றாங்க, என்னோட அங்கிள் வந்துட்டு ஆக்சுவலா வெளியே தான் இருக்கிறாராம், ஜெயில இல்லையா, நீ கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு, வீட்லயே இரு, ஒர்க்குக்கு போ, வீட்டுக்கு வா, ஓகேவா, யார்கிட்டயும் வம்பு வளர்த்துக்காத அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோயினி வந்து நம்ம ஹீரோ கிட்ட வந்துட்டு அட்வைஸ் பண்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினி ஒர்க்குக்கு வந்து வந்திருக்காங்க. அப்படி நம்ம ஹீரோக்கு வந்து மெசேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ நான் வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன் ஓகேவா, ஒர்க் முடிஞ்சிட்டு அப்படின்னு சொல்லி ஹீரோ வந்து சொல்லிடுறாரு. நம்ம ஹீரோயினுக்கு வந்து இருந்தாலும் அவங்க அங்கிளோட மெமரிஸ் வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணிட்டே தான் இருக்கு போல நம்ம ஹீரோயினி. அந்த சீன் காமிக்கிறாங்க. இந்த சைடு நம்ம ஹீரோட ஃப்ரெண்ட் வந்து சொல்றாரு, நம்மளாம் கொஞ்சம் வெளியே போலாமா வரியா அப்படின்னு உடனே, என்னோட கேர்ள் ஃப்ரெண்டை நான் பிக் பண்ணோம், அதனால நான்லாம் வரல அப்படின்னு ஹீரோ சொன்ன உடனே, சரிப்பா சரிப்பா நீ பிக் பண்ணிக்கோப்பா, இது ஒரு கப்பு கப்புள்ஸ் அவுட்டிங் தான், நானும் என் கேர்ள் ஃப்ரெண்ட் கூட தான் வரேன் அப்படின்னோடனே சரி ஹீரோ ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினிக்கு மெசேஜ் பண்ணி ஹீரோயினி ஓகே நான் வரேன் ஒர்க் முடிஞ்சுட்டு போகலான்னு சொல்லி சொல்லிடுறாங்க போல. சொன்ன உடனே நம்ம ஹீரோ வந்து நம்ம ஹீரோயினை பிக் பண்றதுக்காக வந்து கார் எடுத்துட்டு வராரு. அப்பதான் நம்ம ஹீரோயினோட அங்கிள் வந்து பாக்குறாரு. பார்த்தோன்னே போலீஸ்க்கு வந்து கால் பண்ணி சொல்றாரு. கால் பண்ணிட்டு இந்த மாதிரி இந்த இடத்துல நின்றுட்டு இருக்கான் நீங்க வாங்கன்னு சொல்லி சொல்லிட்டு அவனை எங்க மிஸ் பண்ணிடுவோமோன்னு சொல்லி நம்ம ஹீரோ இறங்கி போறாரு. நம்ம ஹீரோயினி சொன்னாங்க இல்லையா, நான் அவனால எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன், என்னோட லைஃபே வந்து மாறிச்சுங்கிறத நம்ம ஹீரோ யோசிச்சு பார்த்துட்டு அவங்க அங்கிளை போட்டு செம்ம அடி அடிக்கிறாரு. எவ்வளவு தைரியம் தான் நீ அவ மேல கை வச்சிருப்ப, உன்னால அவ எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கா தெரியுமா, அவ லைஃப் அவளுக்காக அவ வாழவே இல்லை அப்படின்னு சொல்லி ஹீரோ போட்டு செம்ம அடி அடிக்கிறார். இந்த சைடு நம்ம ஹீரோயினி வந்து ஹீரோ கால் பண்றாங்க, ஆனா காலே போறதில்ல. லாஸ்ட் ஏதோ ஒரு லேடி வந்து கால் எடுக்குது. அவங்க வந்து இங்க ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஹீரோயினி கடகடன்னு அந்த ரோடுக்கு வந்து ஓடி வராங்க. என்ன ஆச்சு அப்படின்னா இங்க ஏதோ ஒரு ஃபைட் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போன் வந்து கொடுக்குறாங்க. கொடுத்து கீழே பார்த்தா ஃபுல்லா பிளட்டா வந்திருக்குது. ஹீரோயினி எங்க இருக்கிறாங்க இப்போ அப்படின்னோடனே ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அப்பதான் நம்ம ஹீரோ வந்துட்டு வேற ஒரு கால், அதாவது வேற ஒரு போன் வாங்கி நம்ம ஹீரோயினிக்கு வந்து கால் பண்றாரு. கால் பண்ணி நான் நல்லா தான் இருக்கிறேன், நீ வீட்டுக்கு போ, நான் வீட்டுக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ வந்து சொல்றாரு. ஹீரோயினி என்ன ஆச்சாங்க, நான் அவ்வளோ ரத்தத்தை வந்து பார்த்தேன், உனக்கு என்ன ஆச்சு சொல்லு அப்படின்னு. அது ஒரு சின்ன கட்டு தான், நான் வீட்டுக்கு வந்துடுறேன் அப்படின்னு. நீ எங்க இருக்கிற ஃபர்ஸ்ட் சொல்லு அப்படின்னு ஹீரோயினி கேக்குறாங்க. நான் இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறேன் அப்படின்னோடனே நான் உடனே வரேன் அப்படின்னு சொல்லி ஹீரோயினி வந்து சொல்லிடுறாங்க. ஹீரோ வந்து போலீஸ் கிட்ட தான் ஃபோன் வாங்கி பண்ணியிருக்காரு போல. போலீஸ் கிட்ட வந்து ஃபோன் கொடுத்தோன்னே நம்ம ஹீரோயினி வந்து ஓடி வராங்க. ஓடி வந்து பார்த்தா அவருக்கு வந்து எட்டு ஸ்டிச் வந்து போட்டிருக்காங்க போல. வயிற்றுல ஏதோ கொஞ்சம் அடிபட்டிருக்கு. அதை வந்து டாக்டர் வந்து சொல்லிட்டு போறாரு. உடனே ஹீரோயினி வந்து இதுதான் நீ சின்ன கட்டுன்னு சொன்னியா அப்படின்னு சொல்லி ஹீரோயினி வந்து கேக்குறாங்க. ஹீரோ வந்துட்டு அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அப்படின்னு சொல்லி கேட்டோடனே ஹீரோயினி உன்னால நார்மல் லைஃப் வாழவே முடியாதா, எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்க, அவனை பாத்தீங்கன்னா உடனே போலீஸ் கால் பண்ண வேண்டியது தானே, நீ எதுக்கு ஹீரோ ஆகணும்னு நினைக்கிற, இப்போ நீ ஒழுங்கா ஆபீஸ் போயிட்டு வீட்டுக்கு வர வேண்டியது தானே, எனக்கு அதுதான் வேணும் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் வந்து கோவப்படுறாங்க. ஹீரோ நீ எதுக்காக இப்ப கோவப்படுற, நீ ஹாப்பியா தான் இருக்கணும், ஃபைனலா உனக்கு வந்து ஃப்ரீடம் கிடைச்சிச்சு, நான் அவனை புடிச்சி ஜெயில குடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி ஹீரோ வந்து சொல்றாரு. ஹீரோயினி வந்து அழுகுறாங்க. உடனே ஹீரோ சொல்றாரு, எனக்கும் கொஞ்சம் மரியாதைகள்லாம் இருக்குது, சின்ன வயசுல இருந்து நீ எவ்வளவு கஷ்டப்படுற நான் உன் கூட இருந்து பாத்திருக்கேன், நீ எவ்வளவு கஷ்டப்படுறேங்கிறது எனக்கும் அது கஷ்டம் தானே, அதனால வந்துட்டு நான் அவனை புடிச்சு கொடுக்குற வரைக்கும் எனக்கு தூக்கமே வந்து வராது, இதுக்கு மேல நான் நிம்மதியா இருப்பேன், நீயும் நிம்மதியா இருப்ப அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ வந்து சொல்றாரு. உடனே ஹீரோயினி வந்து அழுகுறாங்க. அழுந்தோடனே ஹீரோ நீ எதுக்காக இப்ப அழுவுற, நீ அழுவுறதுதான் எனக்கு மெயினா வந்து கஷ்டமா இருக்குது அப்படின்னு சொல்லி ஹீரோ வந்து சொல்றாரு. ஆக்சுவலா எனக்கு தானே ஸ்டிச் போட்டிருக்காங்க, எனக்கு தான் வலிக்குது, நீ எதுக்கு அழுவுற அப்படின்னு சொல்லி ஹீரோ மறுபடியும் நம்ம ஹீரோயினி வந்து டீஸ் பண்ணிட்டு எழுறாரு. உடனே ஹீரோயினி உனக்கு அடிபட்டாலும் வாய் மட்டும் குறையவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அப்படியே நடந்து வீட்டுக்கு வந்து வராங்க.
வீட்டுக்கு வந்து வர வழியில தான் நம்மளுக்கு அந்த ஷார்ட்ஸ் வந்து காமிக்கிறாங்க. மறுபடியும் ஷார்ட்ஸ்ல வந்துட்டு நம்ம ஹீரோ வந்து அவர்கிட்ட சொல்லியிருக்காரு, இன்னொரு முறை நீ வேஃபான் மேல மட்டும் கை வச்சின்னா நான் உன்னை கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போறதுக்கு கூட யோசிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அந்த கத்தி மேல கை வச்சதுனால தான் அவருக்கு வந்து பெரிய அடி வந்து பட்டிருக்கிறதோடவே இந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க. நெக்ஸ்ட் எபிசோடு வந்துட்டு நம்ம ஃபைனல் எபிசோடா பார்க்கலாம், இல்லை ஒரு ரெண்டு எபிசோடா வந்து போடலாம். சரி, ஓகே, பாய் பாய்.